Good morning dear iron comrades. இன்னைக்கு டாபிக் வந்து என்னன்னா, my topic today is Jim Haislop. Jim ஹாய்ஸ்லப்ன்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு அமெரிக்கன் பாடி பில்டர். அப்படியே உங்களுக்கு அந்த ஃபேஷியல், அந்த லுக்கு எல்லாமே அந்த அமெரிக்கன் சாயல் தான் முழுக்க இருக்கும். இவர் வந்து 1942இல் அமெரிக்காவில் ஃப்ளோரிடாவில் பிறக்கிறாரு. ஃப்ளோரிடாவில் வந்து டாம்பான்ற ஒரு இடத்துல பிறக்கிறாரு. அங்கே வந்து வெயிட் ட்ரைனிங் செய்கிறாரு. வெயிட் ட்ரைனிங் செஞ்சு நல்ல உடம்பு டெவலப் ஆகுது. அதாவது வெயிட் ட்ரைனிங் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமெரிக்கா மாதிரி நாடுகளில் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து கம்பல்சரியாக ஏதாவது ஒரு கேம் விளாடுவாங்க. ஃபுட்பால் விளாடுவாங்க, பேஸ்பால் விளாடுவாங்க, ஹாக்கி விளாடுவாங்க, ஐஸ் ஹாக்கி விளாடுவாங்க. ப்ரொவைடட் 18 வயசு ஆன உடனே அமெரிக்கன்ஸ் வந்து மிலிட்ரிக்கு போகணும். அவங்க வந்து மிலிட்ரிக்கு போகும்போது இவரும் அதே மாதிரி 1900 அந்த இவருடைய கரெக்டான ஏஜில் 18 வயசில் மிலிட்ரிக்கு போயிடுறாரு. மிலிட்ரிக்கு போய் சர்வீஸ் பண்ணுறாரு. நேவியில் போய் சர்வீஸ் பண்ணுறாரு. அப்போயே இவர் வந்து பாடி பில்டிங்கில் ஈடுபட்டுறாரு. பாடி பில்டிங் வந்து இவங்களுக்கு எப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு body building, power lifting, weight lifting ஏதாவது ஒன்று செய்ய வச்சுருவாங்க. அந்த வகையில் இவர் வந்து பாடி பில்டிங்கில் செஞ்சாருன்னா நல்லா சரியான இம்ப்ரூவ்மெண்ட்டு. இவர் பாருங்க, ஜிம் ஹாய்ஸ்லப் 5 அடி 11 அங்குலம், 183 சென்டிமீட்ரு, 215 பவுண்டு. அதாவது குறைஞ்சது 95லேருந்து 100 கிலோக்குள்ள இருப்பார். நல்ல பாடி வெயிட்டு, நல்ல ஹைட்டு, மிஸ்டர் வீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கிற பாடி பில்டர்லேயே இவர் கொஞ்சம் வித்தியாசமானவர். எப்படின்னா, உடம்பு வந்து டேப்பராக இருக்கும், இடுப்பு சிறுசாக இருக்கும், உடம்பு வந்து அப்படியே வி ஷேப்பில் இருக்கும். எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்க. நீங்கள் பார்க்குற எல்லா படங்கள்லையுமே ரொம்ப அழகாக இருப்பார். ரொம்ப அந்த அர்னால்டு பீரியடில் தான் இவர் வந்து 1968இல் மிஸ்டர் அமெரிக்கா வாங்கினார். அதுக்கு முன்னாடி 67இல் ஜூனியர் அமெரிக்கா வாங்கினார். 66இல், 65கள் எல்லாம் அவர் லோக்கலில் மிஸ்டர் ஃப்ளோரிடா, மிஸ்டர் டாம்பா அந்த மாதிரி பரிசுகள் வாங்கிட்டு ஜூனியர் அமெரிக்கா வாங்கிட்டு அப்புறம் 68இல் மிஸ்டர் அமெரிக்கா வாங்குறாரு. அமெரிக்கா வாங்கும்போது அவர் வந்து பாயர்கோ, கிறிஸ்டிகர்சன்ற மாதிரியான நல்ல சீனியர்ஸ் எல்லாம் ஜெயிக்கிறாரு. ரெண்டாவது இவர் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, 1969இல் வந்து ஒரு யூனிவர்ஸில் கலந்துக்கிறார். 68இல் மிஸ்டர் அமெரிக்கா, 69 நாபாவோட மிஸ்டர் யூனிவர்ஸ். நாபாவோட மிஸ்டர் யூனிவர்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், லண்டனில் தான் நடக்கும். அந்த மிஸ்டர் யூனிவர்ஸில் ஒரு கலந்துக்கிட்டப்ப ஒரு ஹைட் டிவிஷனில், அதாவது மூணு கிளாஸாக நடக்கும், டாலு, மீடியம், ஷார்ட்டுன்னு. இதில் வந்து ஒரு டாலில் வந்து ஃபஸ்ட்டு வந்தார். ஏன்னா இவர் வந்து 5'11, அந்த 6 அடினே வச்சுக்கோங்களேன். சரியான உடம்பு பாருங்க, வி ஷேப்னா அருமையான we shape, அப்படியே ஒரு மாசு மறு இல்லாம ரொம்ப குவாலிட்டியா இருப்பாரு, ரொம்ப ப்ரொபோர்ஷனேட்டா இருப்பாரு. அப்பர் பாடியும் லோவர் பாடியும் சமமா இருக்கும். தைஸுக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுத்துருப்பாரு. காஃபும் நல்லா இருக்கும். எல்லா வகையிலையுமே இவருடைய உடல் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா இவர் ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து பாடி பில்டிங்கை விட்டு விலகிட்டார். அர்னால்டு மாதிரி ரொம்ப நாளா செய்யல, ரொம்ப நாளா பாடி பில்டிங்லேயே இருக்கணும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரி பாடி பில்டிங் வந்து இவரை டாமினேட் பண்ண விடலை. இப்போ எங்களெல்லாம் பாடி பில்டிங் வந்து டாமினேட் பண்ணிருச்சு. ஸ்டீவ் ரீவ்ஸ்ன்ற பாடி பில்டர் சொல்றாரு, do not let body building dominate your life ஸ்டைல்னு. Body building உங்கள் வாழ்க்கை முறையை டாமினேட் பண்ண விடாதீங்க, அது உங்களையே அமுக்கிடும், உங்களை டாமினேட் பண்ணிட்டு போயிடும், அதுலயே இருக்க வச்சிடும், அதை பத்தியே பேச வச்சிடும். ஜிம்மு ஜிம்முன்னே சொல்ல வைக்கும். எங்க இருக்கீங்க? ஜிம்ல இருக்கேன். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஜிம்ல இந்த ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த ஒரு மிஷினை மாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படியே நம்மளுடைய லைஃப்பை பூராமே ஜிம்மு அபகரிச்சிடும். அதை அப்படி செய்ய வைக்காதீங்கன்றாரு ஸ்டீவ் ரீவ்ஸ். ஆனா சொன்ன அந்த ஸ்டீவ் ரீவ்ஸ் ஆனழகனே கடைசியில் பாடி பில்டிங் தான் வந்தார். அது மாதிரி இவர் வந்து அப்படி தன்னை வந்து பாடி பில்டிங் வந்து டாமினேட் பண்ண வைக்கல. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து அப்படியே பாடி பில்டிங் எக்ஸசைஸ் செய்யறத நிறுத்திட்டு நேஷனல் பிசிக் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு. நேஷனல் பிசிக் கமிட்டி தான் அமெரிக்காவில் வந்து இந்த பாடி பில்டிங் போட்டிகள்லாம் நடத்துகிறவங்க. அவங்க அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஜட்ஜ் ஆகிட்டார். பெரும்பாலும் நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து ஜட்ஜ் ஆக மாட்டாங்க. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அர்னால்டு உங்களுக்கு தெரியும், பாடி பில்டிங்கில் Mister Universe 5 times, Mister Olympia 7 times, Mister World 13 title வாங்கினார். வேர்ல்டில் 13 டைட்டில் வாங்கினார். வேற யாரும் அப்படி வாங்கலை. அந்த மாதிரியான அர்னால்டு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர் ஆனார், பெரிய அமெரிக்காவோட கலிஃபோர்னியாவோட கவர்னர் ஆனார், ஸ்போர்ட்ஸ் அண்ட் பிசிக்கல் கவுன்சிலோட சேர்மன் ஆனார், ஹாலிவுட் ஆக்டர் ஆனார், நிறைய பிஸ்னஸ் பண்ணார், நிறைய வேலைகள் செஞ்சார். ஆனால் அவர் ஒரு ஜிம்மை தனக்குன்னு சொந்தமாக நடத்தலை. ஒன்று. ரெண்டாவது, அர்னால்டு சொல்கிறாரு, எந்த ஜட்ஜ் எந்த போட்டிக்கும் அவர் ஜட்ஜாக போகலாம். எந்த போட்டி யார் நடத்தினாலும் யார் கலந்துக்கிட்டாலும் யார் ஜட்ஜாக இருந்தாலும் பின்னாடி இந்த வேடிக்கை பார்ப்பார், அந்த போட்டியை ரசித்து பார்ப்பார். அந்த மாதிரியான ஒரு அருமையான உள்ளம் அவருக்கு. ஆனால் அவர் நான் ஜட்ஜாக மட்டும் மாட்டேன்ப்பா, ஆள் விடுங்கப்பா அப்படின்றாரு. இப்போ நீங்கள் பாருங்கள், ஹாய்ஸில் இப்போ வந்து ஷார்ட்டாக க்ளோஸ்அப்பில் பாருங்கள், என்ன அழகாக இருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ ப்ராடான ஷோல்டர்ஸு, எவ்வளோ வி ஷேப்பான உடம்பு பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பாருங்கள்.
Jim Haislop இது வந்து மஸ்குலர் டெவலப்மெண்ட்ன்ற ஒரு பழைய புக்கில் இருந்து எடுத்திருந்தேன் பாருங்க. அதாவது பேப்பர் எடுத்தாலே கிழிஞ்சிருங்க. இந்த பேப்பரை தொட்டாலே கிழிஞ்சிரும். பழைய புஸ்தகம். அதெல்லாம் எடுத்து ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி கம்மை தடையை ஒட்டி வச்சேன் பாருங்க. என்ன அட்டகாசமான தைஸ் பாருங்க. லேட்டை பாருங்க, அப்படியே இப்படி we shape பாருங்க. அதில் அப்டமனை பாருங்க. நீங்கள் பைசப்ஸு சும்மா சாதாரண ரொம்ப பயங்கரமாக முறுக்கலை, கையெல்லாம் டைட் பண்ணல பாருங்க. ஃபிங்கர்ஸ்லாம் சாதாரணமாக இருக்குது. ஆனால் ஒரு சாதாரண, அதாவது லைட்டான பேக்ரவுண்டில் தான் கொடுத்துருக்காரு. அர்னால்டு மாதிரி ரொம்ப ஹார்டான பேக்ரவுண்டில் கொடுக்கல. அப்படி ரொம்ப சிம்பிளான பேக்ரவுண்டில் கொடுத்ததன் விளைவாக தான் ஃபோட்டோ வந்து நல்லா வெளியே எஜெக்ட் ஆகி தெரியுது பாருங்க. என்ன அழகாக இருக்காரு பாருங்க. இதெல்லாம் வந்து 65லேருந்து 69க்குள்ள 4 வருஷம் எடுத்த ஃபோட்டோ தான் இது. 65ல் ஃப்ளோரிடா வாங்குறாரு. அப்புறமேட்டு ஜூனியர் அமெரிக்கா 66ல் வாங்குறாரு. 67ல் 68ல் சீனியர் அமெரிக்கா வாங்குறாரு. அப்புறமேட்டு 69ல் மிஸ்டர் யூனிவர்ஸ் அவர் கிளாஸில் ஃபஸ்ட்டு வாங்குறாரு. கலரை பாருங்க. ஓகே சொல்லு, நான் சொல்கிறேன். இது வந்து கலரில் எடுத்தது. கலர் கொஞ்சம் ஓவராக கொடுத்துருக்கு. இவர் பீரியடில் அவ்வளோவா கலர் படங்கள் இல்லை, எடுக்காமல் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, பீச்சுக்கு முன்னாடி நிற்கிறாரு. இதுவும் பீச்சு தான். இது வந்து ஒரு பீச்சு தான். இது பீச்சு தான். அங்கே முன்னாடி இருந்து எடுத்திருக்காரு பாருங்க. We shape இருக்கு பாருங்க. டபுள் பைசப்ஸ் காட்டினாலுமே கூட we shape இருக்கும். அந்த கர்லிங் ஹேரு அதெல்லாம் ஒரு ஸ்டைல் அந்த டைமில். இந்த பாருங்க, எப்படி சாதாரணமாக நிற்கும் போதே பாருங்க. கிட்டக்கவா கிட்டக்கவாப்பா. நிற்கும் போதே சாதாரணமாக ஒன்றும் போசிங்லாம் கொடுக்கல, அப்படியே லேட்டாக விரிச்சு நிற்கிறாரு. பாருங்க, அடுத்து பாருங்க அப்டமனை. அப்டமன் எப்படி மேலே பார்த்த மாதிரி இருக்கும் ஸ்டைலாக. அப்படியே இப்போ சிக்ஸ் பேக் இன்னைக்கெல்லாம் சொல்கிறோம்ல, அன்றைக்கெல்லாம் பாருங்க 1964, 65, 66, 69களில் எவ்வளோ அட்டகாசமாக வச்சுருக்காரு பாருங்க. ஃபுல் சூட்டில் இருக்காரு. ஃபுல் சூட்டில் இருந்தாலுமே எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க, ரிச்சாக இருக்காரு பாருங்க. அதுதான் ஒரு சிலர் பாடி பில்டரோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப ரிச்சாக இருப்பாங்க. அவனை பார்த்தாலே பெரிய கோடீஸ்வரன், மல்டி பில்லியனர் மாதிரி தெரியும். அது காரணம் என்னன்னா அவங்களுடைய பர்சனாலிட்டி. அந்த பர்சனாலிட்டி பிளேஸ் அ வைட்டல் ரோல்ன்றாங்க. பார்த்தாலே ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. 4 பேர் போய் ஹோட்டலில் சாப்பிட்டாங்கன்னா அந்த ரிச்சாக இருக்கிறவர்கிட்ட போய் பில்லை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்கோர்ஸ் இன்னொருத்தர் தான் பில்லு கொடுப்பாரு. ஆனால் இந்தாங்க சார் அப்படின்னு வேற என்ன நினச்சிக்கிடுவாருன்னா, இவர் தான் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு, அவரை தான் அப்படி பணக்காரன் அப்படி நினைப்பாங்க. அப்படி அந்த மாதிரி தோற்றம் பாருங்க. பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இதெல்லாம் என்கிட்ட நான் சேகரித்து வைத்த படங்கள். டபுள் பைசப்ஸை கரெக்டாக மடக்கியிருக்காரு பாருங்க.
எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? தைஸ் எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டு. அந்த காலத்தில் வந்து இவர் வந்து 60 அர்னால்டு டைமில் தான் இருக்கார், இவரும் செய்கிறாரு. ஆனால் ஃபோட்டோகிராஃபி வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மெச்சூர்டாக இல்லை, அவ்வளோ மெச்சூர்டாக இல்லை. ஏன்னா டெப்த்து எடுத்து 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 அப்படியே டெப்த்து குறைஞ்சிருச்சு. வாங்க இங்கே பாருங்க, லேட்டை விரிச்சிருக்காரு பாருங்க, சாதாரணமாக நிற்கிறாரு. முன்னாடி கொண்டா, முன்னாடி கொண்டா பாருங்க, என்ன அட்டகாசம் பாருங்க. ஒரு அமெரிக்கன்னா இவர் தாங்க அமெரிக்கன். அந்த ஸ்டைலாக இருக்காரு பாருங்க. இதெல்லாம் காம்படிஷன் டைம்ல எடுத்தது. அந்த ட்ரங்க் நம்பர் போட்டுருக்காரு பாருங்க. இப்பெல்லாம் நாங்கள் என்ன சொல்றோம், ட்ரங்க் நம்பர் வந்து லெஃப்ட் சைடில் வேர் பண்ண சொல்கிறோம். அப்போ பாருங்க, ரைட் சைடில் போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, இது வந்து ஸ்டேஜுக்கு முன்னாடியே எங்கேயோ ஸ்டுடியோவில் தான் எடுத்திருக்காங்க. பேக்ரவுண்ட்லாம் இதாக இருக்குது பாருங்க, பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு பீச்சுக்கிட்ட தான் எடுத்திருக்காரு. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்க. க்ளோஸ்அப் நல்லா ரசித்து பாருங்க. இந்த மாதிரி பாடி பில்டரை ரசித்து பாருங்க. நீங்கள் எப்பப்போ நீங்கள் என்ன எக்ஸசைஸ் செஞ்சாலும் இந்த மாதிரி பாடி பில்டரை விசுவலைஸ் பண்ணுங்க. இவங்கள மாதிரி வரணும், இந்த மாதிரி லேட்டு நம்மளுக்கு வரணும், இந்த மாதிரி பிராட் செஸ்ட் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. எவ்வளோ ஹியூஜாக இருக்குது பாருங்க. 69ல் மிஸ்டர் யூனிவர்ஸ் அந்த டைமில் தான் அர்னால்டும் செய்கிறாரு, இவரும் செய்கிறாரு. பெரிய பெரிய ஜம்பாவான்கள் பூரா செஞ்சாங்க. இந்த இருக்காரு பாருங்க, லேட்டு விரிச்சிருக்காரு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இதெல்லாம் அவர் வாங்கின சீல்டுங்க, அவர் வாங்கின பரிசை வச்சு ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. ஓகே, இது ஜிம் ஹாய்ஸில் போட இன்னும் சில படங்கள் இது பாருங்க. டபுள் பைசப் ஷாட் கொடுத்துருக்காரு, பீச்சில் தான் கொடுத்துருக்காரு. நான் அதாவது குறையே சொல்ல முடியாதுங்க. அது நேச்சுரல் பாடி பில்டர். மெடிசன்லாம் எடுக்கவே இல்லை இவர். மெடிசன்லாம் எடுக்காத பாடி பில்டர். மெடிசன் எடுத்திருந்தாருன்னா உங்களுக்கு பைசப்ஸ் எல்லாம் வந்து இன்னும் பெருசாக வந்திருக்கும். அர்னால்டெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போயிருப்பார். Natural body builder. அதோட சின்ன வயசுலேயே 29 வயசுலேயே பாடி பில்டிங்கை விட்டு விலகிட்டார். அப்புறமேட்டு ஜட்ஜ் ஆகிட்டார். நான் சொன்னேன்ல, நேஷனல் ஃபிசிக் கமிட்டின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் வந்து நடுவராக போயிட்டார். தேசிய இன்டர்நேஷ்னல் ஜட்ஜாக போயிட்டார். பெரிய பெரிய பாடி பில்டிங்களுக்கு வந்து நடுவராக போயிட்டார். அதிகமாக ஹெவி அதிகமாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. காம்படிஷன் கேரியரை நிறுத்திட்டாங்க. பாருங்க இந்த படங்கள்லாம் அந்த பாருங்க, அதான் அந்த கையை பாருங்க. நான் என்ன ஆச்சரியப்படுறதுன்னா, கையை ஃபுல்லாக மடக்கலை இவர், டைட்டாக மடக்கலை, மடக்காமல் கொடுத்துருக்காரு. அது ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி அது. ரெண்டா காஃபை பாருங்க. இந்த காஃபு தான் பாடி பில்டிங்கில் ஒரு ஆளை நம்ம எங்கே பார்க்குறோம்னா இந்த காஃப்ல இருந்து தான் பார்க்குறோம். காஃப் இருக்கா, தைஸ் இருக்கா, பேக்கில் கட்ஸ் இருக்கா, அப்டமனில் கட்ஸ் இருக்கா, அப்புறம் தான் செஸ்ட்டு ஷோல்டர் ஆர்ம்ஸ் எல்லாம் பார்க்குறது. அது எல்லாருக்குமே தனியாக வந்துருமே.
இதே ஒரே ஷாட்டு தான். இது வந்து பாருங்க, 46 இந்த டைமில் எடுத்த படம் தான். 46ஆம் நம்பர் மேடையில் எடுத்தது தான். பாருங்க, ஆள் எப்படி இருக்காரு பாருங்க. அவர் மிஸ்டர் அமெரிக்கா வாங்கும்போது, அவர் 46இல் மிஸ்டர் அமெரிக்கா வாங்கும்போது 1968இல் வாங்கியிருக்காரு. இது வந்து டாம்பான்னு இவங்க இருக்கிற ஊர் டாம்பான்ற ஊரில் தான் பிறந்து வளர்ந்தார். அந்த ஏரியாவில் உள்ள மிஸ்டர் டாம்பான் தான் அந்த போட்டி நடக்குது. அந்த மிஸ்டர் டாம்பான்ற போட்டியில் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு. இந்த பொண்ணு வந்து மிஸ் டாம்பா பாருங்க. அந்த டைம்ல, அதாவது இந்த அமெரிக்கா, ஜெர்மனு, பிரான்ஸு, இங்கிலாண்டு இந்த மாதிரி நாடுகள்லாம், பெரிய நாடு, வளர்ந்த நாடுகளில் பெண்களுக்கு செம்ம ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அப்பயே அந்த பொண்ணு நிற்கிது பாருங்க பக்கத்தில், மிஸ் டாம்பா, இவர் மிஸ்டர் டாம்பா. இந்த ஃப்ளோரிடாவில் இவங்க இருந்த ஊர், இவங்க ஊர். இந்த ஊரில் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு தான் இவர் வந்து அப்புறம் ஜூனியர் மிஸ்டர் அமெரிக்கா வாங்குறாரு, அப்புறம் சீனியர் மிஸ்டர் அமெரிக்கா வாங்குறாரு, அப்புறமேட்டு யூனிவர்ஸ் வராரு. சும்மா சாதாரணமாக எடுத்தோடனே ஒரு பெரிய போட்டிக்கு ஒரு வந்துட முடியாது. இது பாருங்க, இவர் வந்து 1950ல் Mister Universe Steve Reeves உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கூட 2-3 தடவை சொல்லியிருந்தேன். ஸ்டீவ் ரீவ்ஸ் ஒரு உலக ஆணழகன். 18 ஹெர்குலஸ் படங்களை நடிச்சிருந்தார். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஆணழகன்னா அவர் தான் ஆணழகன். அதே ஸ்டீவ் ரீவ்ஸ் மாதிரி இவர் இருப்பார் அப்படின்றாங்க. பாருங்களேன், இந்த முகசாயல்லாம் ஒரு ஸ்டைலுக்கு அவர் கொடுக்குற ஸ்டைல்லாம் அந்த முகச்சாயல் அப்படியே அப்படியே இருக்கு. இந்த ஃபோட்டோஸு இதெல்லாம் வந்து அவர் வந்து நேவியில் இருந்தப்ப எடுத்த ஃபோட்டோ. இதெல்லாம் மிஸ்டர் அமெரிக்கா வாங்கினப்ப எடுத்தது. இது நேவியிலேருந்து எடுத்தது. எவ்வளோ மஸ்குலராக இருக்காரு பாருங்க, எவ்வளோ டைட்டாக இருக்காரு பாருங்க. தண்ணிக்குள்ள அந்த போர்டில் அந்த கப்பல் இருக்கு பாருங்க, போட்டு. அந்த போட்டுக்கு முன்னாடி தண்ணிக்குள்ள உள்ள குதிச்சிருக்காரு, உள்ளே எடுத்திருக்காரு. இதெல்லாம் பாருங்க, போஸ்டிங் கொடுக்கவே இல்லைங்க, சும்மா நிற்கிறாரு பாருங்க ஸ்டைலாக. இது அதே மாதிரி தான். இதைத்தான் சொல்கிறாங்க ஸ்டீவ் ரீவ்ஸ். ஒரு கிட்டக்க வா. ஸ்டீவ் ரீவ்ஸ் உலக ஆனாலுங்க 1950ல் மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கின ஸ்டீவ் ரீவ்ஸ் மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்றாங்க. அது வந்து ஏறக்குறைய அப்படிதான் இருக்குது. ரொம்ப அழகாக தான் இருக்காரு. ரெண்டாவது இவர் வந்து 1968இல் பாருங்க, மிஸ்டர் அமெரிக்கா வாங்குறாரு. மிஸ்டர் அமெரிக்கா இவர் வந்து பாயர்கோ, இவர் பாயர்கோ, இவர் வந்து கிறிஸ்டிகர்சன். இவர் ஃபஸ்ட்டு ஜிம் ஹைஸில் ஃபஸ்ட்டு. இந்த ரைட் சைடு இருக்கிறவர் வந்து பாயர்கோ, லெஃப்ட் சைடு இருக்கிறவர் வந்து கிறிஸ்டிகர்சன். பாருங்க எப்படி ஸ்டேஜில் இருந்த மாதிரி ஃபோட்டோஸு, வெரி ரேர் ஃபோட்டோ. 68இல் மிஸ்டர் அமெரிக்கா இதுதான். அடுத்து மிஸ்டர் யூனிவர்ஸ் கலந்துக்கிட்டாரு. அதுலேயே பாருங்க என்ன அட்டகாசமாக இருக்காரு பாருங்க. அப்டமனு, பைசப்ஸு, தைஸு, காஃபு. ஃபஸ்ட்டு வந்திருக்காருன்னா அதுக்குரிய குவாலிட்டி எனக்கு இருக்குன்றதை காட்டுறாரு பாருங்க. மிகச்சிறந்த ஆணழகன், மிகச்சிறந்த ஆணழகன். பாடி பில்டிங்கில் விட்டு ரொம்ப ஷார்ட்டாக ஷார்ட் ஸ்டாப். பாடி பில்டிங்லேருந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதாவது எப்படின்னா, சில பேர் வந்து அதவே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு பெரிய ஃபேமிலியாக இருக்கும், ரொம்ப ரிச் பீப்புளாக இருப்பாங்க. சில பேர் மேரேஜ் பண்ண உடனே பாடி பில்டிங்கை விட்டுருவாங்க, மேரேஜ் பண்ண உடனே விட்டுருவாங்க. சில பேர் மேரேஜ் பண்ணி குழந்தை பிறந்த உடனே, குழந்தைய பார்த்த உடனே குழந்தை மேலே அப்படி ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. தீராத அந்த பாசத்தை கொண்டு போயிடுவாங்க. டோட்டலாகவே ஜிம்மை விட்டுருவாங்க, பாடி பில்டிங்கை விட்டுருவாங்க. இவர் ஏதோ ஒரு ரீசனில் பாடி பில்டிங்கை விட்டார். ஆனால் நிறைய இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு வந்ததாக சொல்லுவாங்க. இவருடைய அழகான அந்த தோற்றம், அந்த கண்ணு, ப்ளூ ஐஸு, நல்ல ஹைட்டு, 6 ஃபீட் ஹைட்டு, அந்த ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறதுக்கு இவரை வந்து நிறைய பெண்கள் வந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் இப்பயும் அலைவு இருக்காரு, எக்ஸசைஸ் பண்ணுறாரு, நல்ல ஹெல்த்தியாக இருக்காரு. இந்த ஜிம் ஹாய்ஸ்லப் இவர் பேர். மிஸ்டர் அமெரிக்கா, மிஸ்டர் யூனிவர்ஸு, படங்கள் எல்லாம் கூட நடிச்சிருக்கலாம், நிறைய செஞ்சிருக்கலாம். ஆனால் அதிகமான இன்வால்மெண்ட் இல்லாமல் போயிட்டாரு. என்னன்னா மிஸ்டர் வி வி ஷேப்பில் இருப்பார். இவரை மாதிரி நீங்கள் வந்து லாட் போடும்போது, லேட் இழுக்கும்போது இந்த மாதிரி வி ஷேப்பில் ஜிம் ஹைஸில் நினச்சிக்கிங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு body builder. Okay, thank you. Subscribe பண்ணுங்கள். எனக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you all.